திருவள்ளூர் மத்திய மாவட்டம் திமுக அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி சார்பில் தமிழக முதல்வரின் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு 1000 பேருக்கு பிரியாணி வழங்கினர். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரும் மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களின் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு திருவள்ளூர் மத்திய மாவட்ட திமுக அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி சார்பில் ஆவடி மாநகரம் அண்ணா சிலை அருகே சுமார் 1000 ஏழை எளிய பொதுமக்களுக்கு அறுசுவை அசைவ உணவாக சிக்கன் பிரியாணி வழங்கும் நிகழ்ச்சி மாவட்ட ஓட்டுநர் அணி அமைப்பாளர் ஆவடி எம்.ஐ. பஷீர் அகமது தலைமையில் ஆவடி வடக்கு பகுதி செயலாளர் நாராயண பிரசாத் முன்னிலையில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சரும் திருவள்ளூர் மத்திய மாவட்ட செயலாளருமான மாண்புமிகு ஆவடி சாமு நாசர் அவர்கள் கலந்து கொண்டு கழகத்தின் இருவர்ண கொடியினை ஏற்றி வைத்தார். அதனைத் தொடர்ந்து கழக தலைவரின் பிறந்த நாளை கொண்டாடும் வகையில் சுமார் 1000 ஏழை எளிய பொதுமக்களுக்கு அறுசுவை சிக்கன் பிரியாணியை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து கோடை வெயிலை தணிக்கும் வகையில் பொதுமக்களுக்கு நீர்மோர், சர்பத் உள்ளிட்ட உடலுக்கு குளிர்ச்சி தரும் பானங்களை வழங்கி சிறப்பித்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் ஆவடி மாநகர பொறுப்பாளர் சன் பிரகாஷ், ஆவடி மாநகர மேயர் உதயகுமார், தொழிலாளர்கள் அணியின் மாவட்ட அமைப்பாளர் OR Nagurkani, வட்ட செயலாளர் ஜெயதன் மற்றும் அமைப்பு சாரா ஓட்டுநர் அணியின் துணை அமைப்பாளர்கள் மாசிலாமணி, மு.க. மனோகரன், கிருஷ்ணமூர்த்தி, வில்லியம்ஸ், ஓட்டுநர் அணியினர் குமார், ஷேக் சர்வார், சிக்கந்தர், ஆனந்தன், ரங்கசாமி உள்ளிட்ட மாவட்ட, பகுதி மற்றும் வட்ட நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர்.